வாழ்க வளமுடன். S V V real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் அருமையான ஒரு கமர்ஷியல் பூமிங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டாக கூட பண்ணிக்கலாம், இல்லை ஏதாவது இண்டஸ்ட்ரியல் லேண்டாக பண்ணுறதுனாலும் ஒரு அருமையான ஒரு பூமிங்க. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Pollachi to Coimbatore main road மேலேங்க. அதாவது நம்ம Kinathukadavu தாண்டினோடி ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல லெஃப்ட் சைட்லேங்க. நீங்கள் கோயம்புத்தூர்ல வந்தால் லெஃப்ட் சைடில் இருக்குதுங்க. கரெக்டாக ஒரு ஏக்கர் பூமிங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா பக்கத்துலேயே வந்து கம்பெனிஸ் எல்லாம் இருக்குது, ஸ்கூல் கிட்ஸ் ஃபார் ஸ்கூல் இருக்குது. அந்த மாதிரி ஏரியா வந்துட்டு உங்களுக்கு அருமையான ஏரியாவில் பூமி இருக்குங்க. அது பைபாஸ் ரோட்டு மேலேங்க. கரெக்டாக ஒரு ஏக்கர் இருக்குங்க. இது ரேட்டு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பூமி வேணும்னு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எனக்கு கால் பண்ணி கேளுங்க. ஏன்னா ரேட்டு வந்து உடனடி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஓனர் வந்துட்டு ஒரு ரேட்டை வந்துட்டு அனுசரித்து உங்களுக்கு தருவார். அதனால பூமி பிடிச்சவங்க எங்களை நேராக கால் பண்ணி கேளுங்க. நாங்கள் பூமி கூட்டு போய் காமிக்கிறோம். பிடிச்சிருந்தா உங்களுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி நாங்கள் அனுசரித்து ரேட்டுக்கு வாங்கி தரோம். இது வரைக்கும் நம்ம சேனல் பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.